கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் நிறைவாய் உண்டாயிருப்பதாக. இன்றைக்கும் நாம் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி யோவான் 11ஆம் அதிகாரம் அதன் 40வது வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்து ஊழியம் செய்த போது நம்மை பலப்படுத்தும்படி அவர் அடிக்கடி உபயோகப்படுத்தின வார்த்தை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நான் எப்படி விசுவாசிக்கிறோமோ அப்படித்தான் இருக்கிறது என்பதை அவர் ஆதாரமாக கொண்டு அநேக காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் ஊழியம் செய்யும் போது அநேக முறை விசுவாசத்தை குறித்து தான் அவர் போதித்திருக்கிறார். அவருடைய ஊழியத்தை எடுத்து நாம் பார்க்கும்பொழுது மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த 4 சுவிசேஷ பகுதிகளிலும் அவருடைய ஊழியம் நமக்கு வெளிப்படையாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த மத்தேயு, மார்க், லூக்கா இதை சினாப்டிக் காஸ்பல் என்று கூறுவார்கள், சமநோக்கு பார்வையில் இருக்க சுவிசேஷம் நூல்கள் என்று. இவை மூன்றிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்த அற்புதமும் அதிசயமும் எல்லாம் ஒன்று போலத்தான் இருக்கும். ஆனால் இந்த யோவானில் மட்டும் அதில் இல்லாத அதிசயங்கள் இடம்பெற்றிருக்கும். ஒரே ஒரு அதிசயம், 5 அப்பம் 2 மீன் தவிர மீதி எல்லாம் இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்காவில் இல்லாத அற்புதங்களும் அடையாளங்களும் தான் யோவானில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கும். மற்ற 3 சுவிசேஷ பகுதியிலும் விசுவாசத்தை பற்றி 24 முறை கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த யோவானில் மட்டும்தான் 98 முறை விசுவாசத்தை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. விசுவாசம் என்றால் இங்கு யோவானில் கூறப்பட்டிருக்கும் பதம் என்னவென்றால் பிலீவ் என்கிற ஆங்கில சொற்களை மையமாக கொண்டு கூறப்பட்டிருக்கிற சொற்கள் தான் இந்த யோவானில் இடம்பெற்றிருக்கிறது. பிலீவ் என்பதற்கு அர்த்தம் ஒருவர் சொல்வது உண்மை என உறுதியாக நம்பு, மெய்யானது அல்லது நடக்கக்கூடியது என்று நம்பு. இதைத்தான் இந்த யோவானில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். என்றால் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்கிற வசனம் இது உறுதியானது, இது உண்மையானது, இது நடக்கும் என்று நாம் நம்ப வேண்டும் என்ற ஆண்டவருடைய வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்கிற விசுவாசத்தில் நாம் இருக்க வேண்டும். அப்படிதான் ஆண்டவர் நம்மை போதித்திருக்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. அதனால்தான் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார். இந்த யோவானில் மொத்தம் 7 அதிசயங்கள் இருக்கிறது. தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றுவது, ராஜாவின் மனுஷனின் மகனை குணமாக்குவது, 38 வருட வியாதியாய் இருப்பவனை சுகமாக்குவது, 5 அப்பம் 2 மீன், கடல் மேல் நடப்பது, பிறவி குருடனை குணமாக்குதல், லாசருவை உயிர்ப்பிப்பது. பின்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு பின்பு 153 பெரிய மீன்களை பிடிப்பது. இதில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன 7 நானே என்கிற அற்புதமான ஸ்டேட்மெண்ட்டும் இந்த யோவானில் தான் இடம்பெற்றிருக்கிறது. ஜீவ அப்பம் நானே, நானே ஒளி, நானே வாசல், நானே நல்ல மேய்ப்பன், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறேன், நானே திராட்சை செடி என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையே மையமாக வைத்து அவர் கூறின 7 அற்புதமான ஸ்டேட்மெண்ட் தான் இந்த 7 காரியங்களும். இது இந்த யோவானில் இடம்பெற்றிருக்கு, மற்ற எந்த சுவிசேஷ பகுதியிலும் இது இடம்பெறவில்லை. இப்படி இந்த 7 அதிசயங்களும் 7 ஸ்டேட்மெண்ட்டும் ஒன்றோடு ஒன்றாக ஒத்துப்போகுங்க. அதில் ஒன்றுதான் நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்கிற ஸ்டேட்மெண்ட். அதற்கு சாட்சியாக இருக்கும் அற்புதம் தான் லாசருவை உயிரோடே எழுப்புகிறது. நம்முடைய கிறிஸ்துவ ஜீவியத்தில் நாம் விசுவாசிக்க வேண்டியது என்னவென்றால், மரணத்துக்கு பின்பும் நமக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. கிறிஸ்துவுக்குள் ஒரு உயிர்த்தெழுதல் உண்டு. அங்கே பரலோக ராஜ்யத்தில் சென்று மணவாட்டியாகிய இந்த சபை மணவாளனோடே பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொண்டு தேவனை ஆர்ப்பரித்து கொண்டிருக்கும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. எப்பொழுதும் யுக யுக காலமாக தேவ சமூகத்தில் நின்று தேவனை ஆராதிக்க வேண்டும். மரித்த பின்பும் அந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் விசுவாசமாய் இருப்பவர்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள். கிறிஸ்துவை விசுவாசியாமல் உலகத்திற்கு இடம் கொடுத்தவர்கள் ஆக்கினி கடலிலே தள்ளப்படுவார்கள். என்றால் மரணத்துக்கு பின்பு ஒரு வாழ்க்கை உண்டு. பரலோகமோ நரகமோ ஒரு வாழ்க்கை நமக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார். நாம் எதை சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறோம்? நாம் பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். பூமியை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், நரகத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விட்டுவிட்டு உலக பிரகாரமான கவலைகளை நாம் சுமந்து கொண்டு தேவையில்லாத காரியங்களை நிமித்தம் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போய்விட்டு உலகமே எனக்கு போதும், உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களே எனக்கு போதும் என்று உலகத்தை நேராக பயணித்துக் கொண்டிருப்போமே ஆனால், ஆண்டவரை விட்டு விடுவோமே என்றால் ஆக்கினி கடலுக்குள் தள்ளப்படுவோம். ஆனால் ஆண்டவர் அதற்கு இடம் கொடுக்காமல் நீ விசுவாசிக்க வேண்டும், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த உலக பிரகாரமான காரியங்களுக்காக உன் விசுவாசத்தை விட்டு விடாதே, அவ்விசுவாசமாயிராதே, இந்த காரியத்திற்காக நீ விசுவாசி, ஜெபம் பண்ணு, முழங்கால் படியிடு, உபவாசம் இரு, நீ தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று ஆண்டவர் கூறுகிறார். அதுதாங்க இந்த சம்பவம். லாசருவை உயிரோடு எழுப்புவதே நமக்கு ஆண்டவர் காட்டப்பட்ட அடையாளம் தான் இது. நீங்க வாசிச்சு பாருங்க, யோவான் 11 25வது வசனம் 26வது வசனம். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கு மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்று கேட்டார். இது இன்றைக்கு நம்மை பார்த்தும் கேட்கிறார். அவரே உயிரோடு இருக்கிறவர், மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர். நாம் யாரை விசுவாசிக்கிறோம்? மரணத்தை ஜெயித்தவரை விசுவாசிக்கிறோம்.
பிறவி குருடனை குணமாக்கினவரை விசுவாசிக்கிறோம். தண்ணீர் மேல் நடந்தவரை விசுவாசிக்கிறோம். தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினவரை விசுவாசிக்கிறோம். என்னை விடுவித்தவரை விசுவாசிக்கிறோம். உலகத்தின் பிடியில் கட்டுண்டவனாய் இருந்த என்னை அதிலிருந்து ஆண்டவர் இயேசு கல்வாரி சிலுவையிலே தம்முடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தை சிந்தி எனக்காக மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தாரே, அவரை விசுவாசிக்கிறோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் எந்த பிரச்சனையானாலும் அவர் நம்மை அதிலிருந்து விடுவிக்க வல்லவராயிருக்கிறார் என்பவரை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஏன் இன்னும் அவிசுவாசத்தில் போய்விடுகிறோம்? சூழ்நிலைகள் நம்மை நெருக்கி ஏவுகிறபடினால் கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கி போகிற காரியங்கள் நமக்கு வருகிறது. அல்ல, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நாம் ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும், அவரையே பின்பற்ற வேண்டும். மார்த்தாள் மரியாளுக்கு பாருங்க, லாசரு ஒரே தம்பி மரித்து போய்விட்டான், அவன் பலவீனமாய் இருக்கிறான் என்று விண்ணப்பம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவரோ வரவில்லை என்றால் அவன் லாசரு மரித்து அடக்கம் செய்து 4 நாட்கு பிறகு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகிறார். அப்பொழுது இவர்கள் யாவரும் ஆண்டவர் நான் கூப்பிடும்போது வரல, இப்போ வந்திருக்கிறார், எதுக்காக நாங்கள் போகணும்னு யோசிக்கவே இல்லை. எல்லாரும் போய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே இருக்கிறார்கள். அப்பொழுதுதான் அவர் வந்து கேட்கிறார், அவனை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்டு அவர்களை பலப்படுத்துகிறார். பயப்படாதீங்க, நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. தமக்கு தெரியும் மரணித்த லாசருவை உயிரோடு எழுப்பப் போகிறேன் என்று. ஜனங்கள் நினைத்து விட்டார்கள், லாசருவின் வாழ்க்கை முடிந்து விட்டது, இவர்களுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, இனி அவ்வளவுதான் என்று கல்லறையின் வாசலிலே ஒரு பெரிய கல்லை வைத்து மூடிவிட்டார்கள். ஆனால் ஆண்டவர் நினைக்கிறார், அவர்கள் இந்த உலகம் நம்மளுடைய வாழ்க்கை எங்கே முடிந்தது என்று நினைக்கிறார்களோ அங்கேதான் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பாதையை உருவாக்குகிறார், அங்கேதான் ஆண்டவர் ஒரு புதிய துவக்கத்தை வைக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். லாசருவின் வாழ்க்கை முடிந்தது என்று இந்த உலகம் நினைத்தார்கள். ஆனால் ஆண்டவரோ அந்த இடத்துல தான் ஒரு புதிய ஆரம்பத்தை தொடக்கி வைக்கிறார். லாசருவின் வாழ்க்கை புதிதாக அங்கதான் ஆரம்பிக்கப்படுகிறது. விசுவாசத்திற்கு மாதிரியாகவும் விசுவாசத்திற்கு அடையாளமாகவும் லாசரு வைக்கப்படுகிறான் என்றால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் இது முடிந்தது, அவ்வளோதான், இனி இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடையாது, என்னால் இதிலிருந்து விடுபட்டு வர முடியாது என்று அநேக காரியங்களை நீங்கள் குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அது முடியவில்லை, இப்பொழுதுதான் அது தொடங்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கை அநேகருக்கு நீங்கள் விசுவாசத்திற்கு மாதிரியாகவும் அடையாளமாகவும் ஆபிரகாமை போலவும் லாசருவை போலவும் கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். என்ன செய்ய வேண்டும்? நாம் விசுவாசிக்க வேண்டும். அவரை நாம் விசுவாசிக்க வேண்டும். நமக்கு அனுகூலமாய் இருப்பவரை நாம் விசுவாசிக்க வேண்டும். நமக்கு அனுகூலமாய் இருப்பவர் யார்? எனக்காக ஜீவன் தந்தவர், எனக்காக மரித்தவர், எனக்காக தம்முடைய விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தினவர், எனக்காக அவர் மீண்டும் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் பரலோகத்திலே பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறவரை நான் விசுவாசிக்க வேண்டும். அவரே எனக்கு அனுகூலமாக இருப்பவர். எனக்கு அனுகூலமான அடையாளங்களை தந்து முடிந்தது என்று சொன்ன இடத்திலே ஒரு புதிய துவக்கத்தை தருகிற ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்திலே நாம் ஜெயித்து நாம் எழுந்து இந்த காரியங்களில் நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆகவே வருகிற மாதத்தில் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். சூழ்நிலை முடிந்தது என்று சொல்லும், ஆனால் நம் ஆண்டவரோ இப்பொழுது தொடங்குகிறது என்று ஒரு புதிய துவக்கத்தை துவக்கி தருகிற தேவன் நம் ஆண்டவர். ஆபிரகாமை பாருங்கள், விசுவாசித்தான். கர்ப்பம் செத்து போயிற்று என்று சாராளுக்கு சொல்லப்பட்டது. செத்துப்போன கர்ப்பத்தில் ஒரு புதிய கர்ப்பத்தை, கனியை கர்த்தர் தந்தார். ஈசாக்கை தந்தார். ஆசீர்வாதத்தின் சுதந்திரத்தை கர்த்தர் தந்தார். இன்றைக்கும் அதே போலத்தான் அநேகருக்கு முடங்கியிருக்கும் காரியங்கள், முடிந்தது என்ற காரியங்களில் கர்த்தர் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அதுவே இந்த வாக்குத்தத்தம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். இந்த மாதம் தேவனுடைய மகிமையை காணப்போகும் ஒரு நல்ல மாதமாக கர்த்தர் நமக்கு மாற்றித் தரப்போகிறார். விசுவாசியுங்கள், ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.